Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. சில நேரத்துல நம்ம யாராவது ஹிந்தி பேசும்போது கேக்குறோம் அப்படின்னா நிறைய வார்த்தைகள் ரிப்பீட் ஆகுற மாதிரி இருக்கும். தொடர்ச்சியா அவங்க அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த வார்த்தையோட அர்த்தம் நமக்கு தெரியாம போயிருக்கும். அந்த மாதிரி சில வார்த்தைகள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அத வெறும் வார்த்தைகளா பார்த்தா ஞாபகம் இருக்காது அப்படிங்கிறதுனால வாக்கியங்களோட சேர்த்து பார்க்க போறோம். இதையெல்லாம் நோட் பண்ணி வச்சு படிங்க. ஏன்னா இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்திருக்கலாம், அர்த்தம் தெரியாம இருந்திருக்கலாம். இப்போ முழு அர்த்தத்தோட வாக்கியங்கள்ல சென்டென்சஸ்ல எப்படி பயன்படுத்துறதுன்னு சேர்த்து பார்த்தரலாம். மொதல் வார்த்தை பாயேகா. இந்த பாயேகாங்கிற வார்த்தை நிறைய கேட்டிருப்பீங்க. பா யூஸ் பண்ணி பேசுவாங்க. அதோடைய அர்த்தம் முடியும்னு சொல்றது. இப்ப சென்டென்ஸ்ல பாருங்களேன், ராஜு நாளைக்கு வர முடியும், ராஜு கல் ஆ பாயேகா. இப்ப முடியும்ன்ற இடத்துல வரங்கிற இடம் வரையிலும் ஆ வந்துருச்சு. முடியும்ங்கிற இடத்துல என்ன வார்த்தை யூஸ் பண்ணலாம்னா ரெண்டு வ- விதமான வார்த்தைகள் இருக்கு. ஒண்ணு சக்தா அப்படிங்கிற வார்த்தையும் இருக்கு, பாயேகாங்கிற வார்த்தையும் இருக்கு. ரெண்டுமே யூஸ் பண்ணக்கூடியவங்க பண்றாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை யாராவது இந்த பாயேகாங்கிற வார்த்தையை யூஸ் பண்றதை நீங்க கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னு புரியாம இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ராஜு நாளைக்கு வர முடியும். ராஜு கல், கல்னா நாளைக்கு, வருவதற்கான ஹிந்தி வார்த்தை ஆ, முடியும்க்கு பாயேகா. ராஜு கல் ஆ பாயேகா. இதே வார்த்தைக்கு இன்னொரு எக்ஸாம்பிள், ராஜு நாளைக்கு வர முடியாது. ராஜு கல் நஹி ஆ பாயேகா. ஆ பாயேகா வர முடியும், நஹி ஆ பாயேகா வர முடியாது. ராஜு கல் நஹி ஆ பாயேகா. அடுத்த வார்த்தை நம்ம பார்க்க போறது சோட்டா மோட்டா. சோட்டா மோட்டா அப்படிங்கிற வார்த்தை நிறைய இடங்கள்ல நிறைய வார்த்தைகளோட சேர்த்து சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா சின்ன சின்ன அப்படிங்கறது தான் அர்த்தம். சின்ன சின்னன்னா ரெண்டு சின்ன தானே வருது. சோ சோட்டா சோட்டான்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னா இது பேச்சு வழக்கு வார்த்தை சோட்டா மோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்க, சின்ன சின்ன வேலை பாக்கி இருக்கு, சின்ன சின்ன வேலை மீதம் இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா சோட்டா மோட்டா காம் பாக்கி ஹே அப்படின்னு சொல்லலாம். சோட்டா மோட்டா யூஸ் பண்றதுக்கும் நமக்கு நல்ல வசதியா இருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால. சோட்டா மோட்டா காம் சின்ன சின்ன வேலை, பாக்கி ஹே அப்படின்னா மீதம் இருக்கு. சோட்டா மோட்டா காம் பாக்கி ஹே. இதே வார்த்தை இன்னொரு சென்டென்ஸ்ல யூஸ் பண்ண போறோம். ये सब छोटी मोटी चीज है. ये सब छोटी मोटी चीज है. சீஸ் அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம் விஷயம்னு வரும், பொருள்னும் வரும். இந்த விஷயம் அப்படின்னாலும் ஏ சீஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இந்த பொருள் அப்படின்னாலும் ஏ சீஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சீஸ்னா விஷயம் இல்ல பொருள். இப்ப இந்த இடத்துல நான் விஷயம் அப்படிங்கிறத குறிச்சிருக்கேன். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த விஷயத்துக்கு ஹிந்தில சீஸை யூஸ் பண்ணலாம். ஏ சப் இது எல்லாம், சோட்டி மோட்டி சீஸ் ஹே சின்ன சின்ன விஷயம். ஏ சப் இது எல்லாம், சோட்டி மோட்டி சீஸ் ஹே, சின்ன சின்ன விஷயங்கள். அடுத்த வார்த்தை நீங்க அதிகமா கேள்விப்படக்கூடியது அஜீப். அஜீப்ன்பாங்க, இல்ல சிலர் அசீப்னு சொல்லுவாங்க. அசீப்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விசித்திரமானது, ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ரொம்ப ஆடா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த அசீபை யூஸ் பண்ணுவாங்க. இல்ல சிலர் அஜீப்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த சென்டென்ஸ் பாருங்க, அஜீப் லக் ரஹா ஹே அப்படின்னா வித்தியாசமா உணர்கிறேன், இது வழக்கம் போல கிடையாது, விசித்திரமா இருக்குது, ரொம்ப வித்தியாசமா இருக்குது அப்படின்னா அஜீப் லக் ரஹா ஹே, அஜீப் லக் ரஹா ஹே. இதே வார்த்தையை வச்சு இன்னொரு சென்டென்ஸ், ஏ அஜீப் பாத் ஹே, இது விசித்திரமான விஷயம், ஒரு வித்தியாசமான விஷயம், வழக்கமானது கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு தான் அஜீப் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. நம்ம முன்னாடியே படிச்ச மாதிரி விஷயத்துக்கு சீஸ்ன்றதையும் இங்க யூஸ் பண்ணிருக்கலாம். நம்ம பாத் அப்படிங்கிற இன்னொரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கோம். நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு கத்துக்க முடியும்ன்றதுக்காக. விஷயம்ங்கிறதுக்கு சீஸும் இருக்கு, பாத்தும் இருக்கு. ஏ அஜீப் சீஸ் ஹேனும் நீங்க சொல்லலாம். இது விசித்திரமான விஷயம்ன்றதுக்கு இதே ஏ அஜீப் பாத் ஹேனும் சொல்லலாம். அதே விசித்திரமான விஷயம் அப்படிங்கிறது தான் வரும். இப்போ அஜீபுங்கிற வார்த்தையை மறந்திருக்க மாட்டீங்க, சோட்டா மோட்டா மறக்க மாட்டீங்க, அதே மாதிரி பாயகாவை மறக்க மாட்டீங்க. இந்த வார்த்தைகளோட அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு, சென்டென்ஸ்ல யூஸ் பண்ணி பார்த்தாச்சு. அடுத்த சென்டென்ஸ் போகலாம். அடுத்த வார்த்தை இந்த லக் கை, லக் கை அப்படின்னு நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணுவாங்க. இது பல அர்த்தங்கள் கொண்ட ஒரு வார்த்தை. லக் கயா, லக் கை, இதெல்லாம் பல அர்த்தங்கள் இந்த வார்த்தைக்கு இருக்கு. முக்கியமா இந்த சென்டென்ஸ்ல நம்ம பார்க்க போறது அடிபட்டுருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, பலமா பட்டுருச்சுன்னு சொல்றதுக்கு லக் கைன்னு சொல்லுவாங்க. சோட் லக் கை அப்படின்னா அடிபட்டுருச்சு, காயம் பட்டுருச்சுன்னு அர்த்தம். சோட் அப்படின்னா காயம், லக் கை அப்படின்னா பட்டுருச்சு, சோட் லக் கை அப்படின்னா காயம் பட்டு விட்டது. லக் கைங்கிற வார்த்தை நீங்க எங்க கேள்விப்பட்டாலும் அது பலமா பட்டுருச்சா அடிபட்டுருச்சாங்கிறத கேக்குறதா அர்த்தம் புரிஞ்சுக்கணும். இதே யூஸ் பண்ணி இன்னொரு சென்டென்ஸ், எப்படி காயம் பட்டுது? கேசே சோட் லகை, கேசே சோட் லகை. சோட் அப்படின்னா காயம், கேசேனா எப்படி, லகைனா பட்டுருச்சு. கேசே சோட் லகை எப்படி காயம் பட்டுது? அடுத்த வார்த்தைக்கு போகலாம். இங்க ப்ளூ கலர்ல இருக்கிறது தான் அதிகம் கேட்கக்கூடிய ஷோக் அப்படிங்கிற வார்த்தை. ஷோக் அப்படின்னா ரொம்ப பிடித்தமான விஷயம், ரொம்ப விரும்பி செய்யக்கூடிய விஷயம், இல்ல பொழுதுபோக்கு, ரொம்ப ஹாபியாவோ இல்ல நீங்க பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு ஆக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அது பேரு ஷோக் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு ஒரு சென்டென்ஸ், இது என்னுடைய பொழுதுபோக்கு, இது எனக்கு பிடித்தமான ஒரு செயல் அப்படின்னு சொல்றதுக்கு ஏ மேரா ஷோக் ஹே அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி ஏ மேரா ஷோக் ஹே, ஏ மேரா ஷோக் ஹே. ஏனா இது, மேரானா என்னுடைய, ஷாக் ஹேனா பொழுதுபோக்கு இல்ல பிடிச்சமான செயல். இன்னொரு சென்டென்ஸ், போட்டோஸ் லேனா மேரா படா ஷோக் ஹே.
போட்டோஸ் எடுப்பது என்னுடைய பெரிய பொழுதுபோக்கு. போட்டோஸ் லேனா மேரா படா ஷாக் ஹே. பொழுதுபோக்குங்கிறது ரொம்ப பிடிச்சு அந்த விஷயத்த செய்யறதுனால அதை வந்து ஷாக் அப்படின்னு சொல்றாங்க. போட்டோஸ் லேனா அப்படின்னா போட்டோஸ் எடுப்பது, மேரா என்னுடைய, படா ஷாக் ஹே பெரிய பொழுதுபோக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற வார்த்தை ஃபேஸ்லா. ஃபேஸ்லா ஃபேஸ்லான்பாங்க, நிறைய நேரத்துல சொல்லுவாங்க. என்ன இந்த ஃபேஸ்லாவுடைய அர்த்தம்னு கேட்டா முடிவு, டிசிஷன். ஏதோ முடிவு எடுக்கிறோம் இல்லையா, டிசிஷன், அது பேரு தான் ஃபேஸ்லா. என்னுடைய முடிவை கேட்டியா இல்லையா? மேரா ஃபேஸ்லா சுன்லியானா. அதாவது இதோடைய அர்த்தம் இன்னும் கரெக்டா சொல்றேன். என்னுடைய முடிவை கேட்டே இல்லையா, நான் முடிவு சொல்லிட்டேன், என்னுடைய முடிவை கேட்டுட்டேல்ல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த சென்டென்ஸ். மேரா ஃபேஸ்லா என்னுடைய முடிவு, சுன் லியானா கேட்டு விட்டாய் அல்லவா. மேரா ஃபேஸ்லா சுன் லியானா என்னுடைய முடிவை கேட்டுட்டேல்ல. ஃபேஸ்லான்னு எங்கேயாவது கேட்டீங்கன்னா இனிமே ஞாபகம் வச்சுக்கோங்க, டிசிஷன்னு சொல்றாங்க, முடிவெடுத்துட்டதை பத்தி பேசுறாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு இன்னொரு சென்டென்ஸ், ஹமாரா ஃபேஸ்லா ஆக்ரி ஹே, எங்களுடைய முடிவு இறுதியானது. ஹமாரா ஃபேஸ்லா ஆக்ரி ஹே. இப்ப மேரான்னு இதுக்கு முன்னாடி சொன்னோம், அது என்னுடைய. ஹமாரான்னு சொன்னா எங்களுடைய. ஃபேஸ்லானா முடிவு, ஆக்ரி ஹேனா இறுதியானது, முடிவானது, ஃபைனல் டிசிஷன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த ஆக்ரின்னு சொல்றது. ஆக்ரினா ஃபைனல். ஹமாரா ஃபேஸ்லா ஆக்ரி ஹே. அடுத்த வார்த்தை மன்சூர். மன்சூரோடைய அர்த்தம் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஒத்துக்கிறது, ஒத்துக்கிறதுங்கிறத விட அப்ரூவ் பண்றது. சரி இது ஓகே, இதை நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அப்ரூவல் நம்ம சைட்ல இருந்து நம்ம இது ஓகே அப்படின்னு சொல்லி கொடுக்கறது பேர் தான் இந்த மன்சூர் அப்படின்னு சொல்லலாம். சென்டென்ஸ்ல பாருங்க, இன்னும் நல்லா புரியும். முஜே மன்சூர் நெய் ஹே அப்படின்னா நான் அங்கீகரிக்கவில்லைன்னு அர்த்தம். நான் அப்ரூவ் பண்ணல, எனக்கு இதுல விருப்பம் இல்லை, எனக்கு அப்ரூவ் பண்ண மனசு இல்லை அப்படிங்கறது அர்த்தம். முஜே மன்சூர் நஹி ஹே, முஜே மன்சூர் நஹி ஹே, நான் இதை ஒத்துக்கொள்ளலைன்னு கூட சொல்லலாம். இன்னொரு சென்டென்ஸ், சப்கோ மன்சூர் ஹே தோ காம் ஷுரு கரோ. சப்கோ மன்சூர் ஹே தோ காம் ஷுரு கரோ, அதாவது எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா, எல்லாருமே அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா நீங்க வேலையை ஆரம்பி அப்படின்னு சொல்றோம். சப்கோ எல்லாருக்கும், மன்சூர் ஹே தோ ஒப்புதல் இருக்குதுன்னா, காம் ஷுரு கரோ வேலையை ஸ்டார்ட் பண்ணு.
சப்கோ மன்சூர் ஹே தோ காம் ஷுரு கரோ. அடுத்த வார்த்தை ஹுவா ஹோகா. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தை. ஹுவானா ஆச்சு, ஹோகானா ஆகும். இப்ப இது ரெண்டையும் சேர்த்து போடும்போது ஆகி இருக்கும் அப்படின்னு மாறிடும். ஹுவா ஹோகா ஆகி இருக்கும், நடந்து இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். கியா ஹுவா ஹோகா என்ன நடந்திருக்கும், என்ன ஆகி இருக்கும். கியா ஹுவா ஹோகா. இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க, இதே ஹுவா ஹோகாவை வச்சு. वो आज ஸ்கூல் நஹி ஆயா, கியா ஹுவா ஹோகா. அவன் இன்று ஸ்கூலுக்கு வரவில்லை, என்ன ஆகியிருக்கும், என்ன நடந்திருக்கும். வோ அவன், ஆஜ் இன்னைக்கு, ஸ்கூல் நஹி ஆயா ஸ்கூல் வரல. கியா ஹுவா ஹோகா என்ன ஆகி இருக்கும். கியா ஹுவா ஹோகா. அடுத்த வார்த்தை ஹில் கயா. ஹில் கயா அப்படிங்கிற வார்த்தை கேட்டிருப்பீங்க. இதோடைய அர்த்தம் அதிர்ந்து விட்டது அப்படிங்கிறது அர்த்தம். ஆடி போச்சு, அதிர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஹில் கயான்னு சொல்லலாம். பூரா கர் ஹில் கயா, மொத்த வீடும் அதிர்ந்துருச்சு, ஆடி போயிருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? இது வந்து பிசிக்கலி அப்படியே ஆடுறது கிடையாது. நம்ம தமிழ்லயும் இதை யூஸ் பண்றது உண்டு இல்லையா? ஏதாவது ஒரு விஷயம் ஷாக்கிங்கா கேட்டா மொத்த வீடே இந்த விஷயத்தை கேட்டு அதிர்ந்துருச்சு, ஆடி போயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவங்க ஹில் கயா அப்படிங்கிறத சொல்றாங்க. உண்மையிலேயே அதுக்காக வீடு அதிர்ந்துச்சு பூகம்பத்தினால அந்த மாதிரி அர்த்தம் கிடையாது. இது வந்து ஒரு ஆஹ் இன்டைரக்டா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பூரா கர் முழு வீடும், ஹில் கயா அதிர்ந்து விட்டது. இன்னொரு சென்டென்ஸ், கபர் சுன்கர் பூரா ஆபீஸ் ஹில் கயா. கபர் அப்படின்னா செய்தி. கபர் சுன்கர் நியூஸை கேட்டு, செய்தியை கேட்டு, பூரா கர் சாரி பூரா ஆபீஸ் முழு ஆபீஸும் ஹில் கயா ஆடி போயிடுச்சு. கபர் சுன்கர் பூரா ஆபீஸ் ஹில் கயா, நியூஸ் கேட்டுட்டு மொத்த ஆபீஸும் ஆடி போயிடுச்சு. அடுத்த வார்த்தை கூர். கூர் அப்படின்னா முறைக்கிறது, இல்ல உத்து உத்து பாக்குறது, இதுதான் வந்து கூர். ஏன் முறைக்கிற அப்படின்னு கேட்கணும்னா கியூ கூர் ரஹே ஹோ, கியூ கூர் ரஹே ஹோ, கண்ணு சிமிட்டாம பார்த்துட்டே இருக்கிறது, முறைக்கிறது, ஸ்டேரிங்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கூர். ஏன் முறைக்கிறாய்? கியூ கூர் ரஹே ஹோ. கியூன்னா ஏன், கூர் ரஹே ஹோன்னா முறைச்சிட்டு இருக்க. கியூ கூர் ரஹே ஹோ ஏன் முறைக்கிற, முறைக்கிறத நிறுத்து. கூர்னா பந்த் கரோ, கூர்னா கூர்னா பந்த் கரோ, முறைப்பது நிறுத்து. பந்த் கரோனா நிப்பாட்டு, நிறுத்துன்னு அர்த்தம், ஸ்டாப் பண்ணுன்னு அர்த்தம். கூர்னா பந்த் கரோ. சோ உங்களுக்கு இப்போ ஒரு வார்த்தை தெரிஞ்சிருக்கும், கூர் அப்படின்னா முறைக்கிறது. அடுத்த வார்த்தை சம்பல்கே. சம்பல்கே அப்படின்னா கவனமா, பார்த்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பார்த்து கவனமா, இல்லைன்னா பொறுமையோட, கவனத்தோட, இதெல்லாம் சொல்றதுக்கு சம்பல்கே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். இப்ப சென்டென்ஸ் பாருங்களேன். சம்பல்கே ஊப்பர் சடோ, கவனமா மேலே ஏறு, பார்த்து மேலே ஏறு. சம்பல்கே கவனமாக, ஊப்பர் மேல, சடோ ஏறு. சம்பல்கே நீச்சே உத்தரோ, கவனமா கீழே இறங்கு, பார்த்து கீழே இறங்கு. சம்பல்கே நீச்சே உத்ரோ. அடுத்த வார்த்தை நாராஸ். நாராஸ் அப்படின்னா கோபம். ஓ நாராஸ் ஹோகா, அவர் கோவப்படுவாரு இல்ல அவன் கோவப்படுவான், ரெண்டுத்துக்குமே ஓ நாராஸ் ஹோகா அப்படின்னு சொல்லலாம். நாராஸ்னா கோபம். தும் கியூ நாராஸ் ஹோ ரே ஹோ, நீ ஏன் கோவப்படுற? தும் நா நீ, கியூ நா ஏன், நாராஸ்னா கோபம், ஹோ ரஹே ஹோ அப்படின்னா ஆகுகிறாய், நீ ஏன் கோபமாகிற? தும் கியூ நாராஸ் ஹோ ரே ஹோ. அடுத்து நம்ம பார்க்க போற வார்த்தை தம்சே. தம்சே அப்படிங்கிறது தமிழ்ல கூட இந்த தம்ங்கிற வார்த்தை இருக்குது. அது வந்து தைரியமாக, கான்ஃபிடென்ட்டா அப்படின்னு சொல்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயுமே கிட்டத்தட்ட இந்த வார்த்தையை அதே இடத்துல தான் யூஸ் பண்ணுவாங்க. தம், தம்மோட சொல்லு, தம் பிடிச்சு சொல்லுன்னு சொல்லுவாங்க. அது கான்ஃபிடென்ட்டா சொல்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்க. டரோ மத் தம் சே போலோ. டரோ மத் பயப்படாத, தம் சே போலோ. தம் சே போலோனா தைரியமா சொல்லு, இல்லைன்னா கான்ஃபிடென்ட்டா சொல்லு அப்படிங்கறது அர்த்தம் வரும். டரோ மத் தம் சே போலோ. அடுத்தது அவன் கான்ஃபிடென்ட்டா பேசிட்டான், அவன் தைரியமா பேசிட்டான், நம்பிக்கையோட பேசிட்டான் அப்படின்னா உஸ்னே தம் சே போல் தியா. உஸ்னே தம் சே போல் தியா. போல் தியானா பேசி விட்டான், உஸ்னேனா அவன், தம் சே போல் தியா அப்படின்னா கான்ஃபிடென்ட்டா தைரியமா நம்பிக்கையோட பேசிட்டான். உஸ்னே தம் சே போல் தியா. ஸோ அவ்வளோதாங்க. இதோட இன்னைக்கு பார்க்க வேண்டிய வார்த்தைகளும் வாக்கியங்களும் முடிஞ்சுது. இந்த வார்த்தைகள்லாம் நீங்க எங்கேயாவது கேட்டிருந்திருக்கலாம். அப்படி கேட்டிருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியாம இருந்ததுன்னா இன்னையில இருந்து அந்த அர்த்தம் தெரியாம இருக்க போறது இல்ல. ஏன்னா நம்ம சென்டென்ஸோட சேர்த்து சேர்த்து படிச்சிருக்கோம். ஸோ இது மறக்கவே மறக்காது. சிலருக்கு என்னதான் படிச்சாலும் அந்த வார்த்தைகள் மறந்து போயிருதுன்னு சொல்லியிருந்தீங்க. எழுதி வச்சு படிக்கிறது தான் என்னுடைய சஜஷன். எந்தெந்த வார்த்தைகள்லாம் மறக்குதோ, இல்ல எந்த வார்த்தையெல்லாம் எனக்கு தேவை ஆனா இது மறந்துடுறேன், பேசும்போது இந்த வார்த்தை ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்களோ, உங்களோட நோட்லயும் பென் பென்லயே வச்சு எழுதிக்கலாம். இல்லைன்னா உங்க போன்லயே நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்ப இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி பாருங்க, வாய் விட்டு பேசி பாருங்க. ரெண்டு மூணு வாட்டி பேசும்போது நா-, நாலாவது வாட்டி அஞ்சாவது வாட்டி தானாவே வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி ஈஸியா டக்குன்னு ஹிந்தி கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இல்ல ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.